நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது G C M gospel media, எங்கேயும் எப்போதும் உங்களோடு. கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய சேனலிலே நிறைய ஷார்ட் வீடியோஸ் வந்திருக்கு. மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு லாங் வீடியோ ஒன்று போட வேண்டும், அதிலே உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியிலே இந்த காணொலியை நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். எங்கள் காணொலிகளை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிதாக எங்கள் காணொலியை பார்க்கின்றவர்கள் பகிர்வதோடு மட்டுமல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நிறை குறைகள் இருந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. ஜெபிப்போம். ஆண்டவரே, இன்று நீர் எங்கள் தியானத்திற்காக கொடுத்த வசனத்திற்காக நன்றி. அந்த வசனத்தின் தியானத்தோடு நாங்கள் நின்று விடாமல் அதை எங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்தத்தக்கதான ஒரு ஆற்றலையும் கிருபையும் நீர் தந்தருள்வீராக. ஆமேன். வாழ்க்கையில நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்னு ரெண்டு சாரார் இருக்காங்க. அந்த இரு சாராரிலே முதன்மையாக நாம் நல்லவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நல்லவர்கள் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருப்பார்கள், அதை நன்றாக தியானிப்பார்கள். அவர்கள் தினந்தோறும் கர்த்தரை ஜெபித்து அவர்கள் காரியங்களை கைக்கொள்வார்கள். அதனால் அவர்கள் உரிய பலன்களை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். இந்த வகையிலே யோபுவை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயந்து நடந்தான். சாத்தான் எப்படியாவது யோபுவின் நம்பிக்கையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக பல வகைகளிலே சோதனைகளை கொடுத்து கொண்டிருந்தான். முதன்மையாக யோபுவின் மகன்களை எடுத்துக்கொண்டான், மகள்களை எடுத்துக்கொண்டான், செல்வங்களை எல்லாம் இழக்கச் செய்தான், வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாவற்றையும் இழக்கச் செய்தான். இறுதியாக உடம்பிலே நோய் தொற்றுகளை வர வைத்தான். ஓட்டை கொண்டு யோபு சொரிந்து கொள்கின்ற அளவுக்கு அவன் கீழே கொண்டு சென்றான் சாத்தான். அப்போது சாத்தான் கூறுகிறான், நீ கர்த்தர் இல்லை என்று ஒரு முறை சொல், உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறான். ஆனால் யோபு சொல்லுகிறான், கர்த்தர் என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டார், அவர் ஒன்றுக்கு இரண்டாக நிச்சயம் தருவார் என்று நம்பினான். ஆம், கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, அவனுடைய நம்பிக்கையின்படியே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஒன்றுக்கு இரண்டாக எல்லாவற்றையும் அவனுக்கு அருளினார். ஆம், வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான். எப்படி இருப்பான் தெரியுமா? உரிய காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத